ஒளியின் ஆயுதங்களை அணிவோம். அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். ரோமர் பதிமூன்று பனிரெண்டு. அடர்ந்த காடு ஒன்றிலே ஒருமுறை ஏற்பட்ட காட்டுத்தீயினால் மரங்களும் விலங்கினங்களும் சாம்பலாயின. தீயணைக்கும் படையினர் தீயை அணைத்த பின்னர் எரிந்து சாம்பலான காட்டினூடே நடந்து கரிக்கட்டைகளான மரங்களையும் காட்டு மிருகங்களையும் கண்டனர். அப்போது எரிந்து வெந்து போன காட்டுக்கோழிக்கடையில் ஆறு கோழி குஞ்சுகள் உயிருடன் கீச்சிட்டு கொண்டு இருந்ததை கண்டனர். கடவுள் தம் செட்டைகளின் மறைவிலே நம்மை மறைத்து வைத்து பாதுகாக்கிறார். கடவுளின் கரம் நம்மை அரவணைக்க ஆவலாய் இருக்கும்போது இருளின் சக்திகள் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஒளியின் ஆயுதங்கள் நம்மில் இருக்கும்போது அந்தகாரத்தின் இருள் தானாக ஓடி மறைகிறது. ஒளியின் ஆயுதம் என்பது அனைவரிடத்திலும் அன்பாயிருந்து பிறருக்கு பொல்லாங்கு செய்யாது வாழும் வாழ்வாகும். ஆகவே கடவுள் தம் அளவற்ற அன்பை பொழிந்து இறைமகன் இயேசுவின் மூலம் மீட்பை உலகில் இலவசமாய் வழங்குகிறார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்னும் ஒரே வார்த்தையில் எல்லா திருச்சட்டத்தின் கருத்துக்களும் அடங்கியுள்ளன. அன்பு எவருக்கும் தீமை செய்யாது, அது திருச்சட்டத்தின் நிறைவேறுதலாயிருக்கிறது என தூய பவுலார் கூறுகிறார். எனவே தீமையான எல்லா செயல்களையும் விட்டுவிட்டு ஒளியின் ஆயுதங்களை அணிந்து கொள்ள வேண்டும். நன்மைகளும் தீமைகளும் நிறைந்த உலகில் பிறருக்கு ஒளியூட்டும் கருவிகளாய் வாழ நம்மிடையே உள்ள தீமைகளை தவிர்த்து நன்மைகளை செய்து பிறருக்கு ஒளியூட்டும் கருவிகளாக வாழ்வோம். செபம். உலகின் ஒளியாம் ஆண்டவரே, உமது அடிச்சுவடுகளை பின்பற்றி ஒளி கொடுத்து வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.